ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். இன்றைக்கான வீடியோவில் நம்ம தேய்பிறை சஷ்டி விரதத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வந்துடுங்க. லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி விரதம் இல்லையா? ஸோ இது வந்து நமக்கு ஞாபகம் இருக்கணும்ல ஃபஸ்ட்டு. அதாவது நமக்கு இப்போ தான் வந்து முருகனோட காற்றே அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து எனக்கு இன்றைக்கி தேய்பிறை சஷ்டிங்கிறது வந்து சுத்தமாகவே மறந்துடுச்சு. மொதல் சஷ்டினாலே எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் பயமாக இருக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா வந்து வளர்பிறை சஷ்டிக்கு தான் வந்து அந்த 2 அடி முருகர் சிலை வந்து என்னை தேடிட்டு வந்து அந்த ஷாக்கில் இருந்தே நான் இன்னும் வெளியே வரலை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி சஷ்டிங்கிறதுனால அது எனக்கு ஞாபகம் வந்து சாமிக்கு நமக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணணும்னு தோணுதோ அத்தனையும் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. வேல் இருந்தாலே போதும் இல்லைங்க. வேலும் மயிலும் சேவலும் முருகனுக்கு இணையானது. அதனால நம்ம சேவலை வச்சு பண்ண முடியாது, மயிலையும் வச்சு பண்ண முடியாது. ஸோ வேல் வாங்கியாச்சு இல்லையா? ஸோ வேல் வச்சு நமக்கு ஆசையாக எவ்வளோ எவ்வளோ வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவரை குளிர்விக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம குளிர்விச்சாச்சு. எனக்கு வந்து பஞ்சாமிர்தத்தில் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. திடீர்னு எனக்கு வந்து தோணுச்சு. நமக்கு தோன்றதுன்னா நமக்கு அங்கே தோணுது, கடவுள் வந்து தோண வைக்கிறது தாங்க நமக்கு தோணுது எப்போவுமே. சரிங்களா? பால் வாங்கலை, எப்போவுமே நம்ம பசும்பாலில் தான் பண்ணுவோம். பசும்பால் வாங்கணுன்னா போய் வாங்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு கடைக்கு போய் தேன், அப்புறம் வந்து பன்னீர், பால் இந்த மூணுமே வந்து வாங்கியாச்சு. தேன் அபிஷேகம் வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த தேன் அபிஷேகம் பண்ணுறப்போ அந்த வேல் அப்படியே விரிஞ்சு வந்து அழகாக வரும் தெரியுங்களா? அது வந்து கண்குளிர இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப வந்து மனசு வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம வந்து ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் வந்து ஒவ்வொரு ரீசன்ஸ் சொல்லுவாங்க. இந்த அபிஷேகம் பண்ணால் இது நடக்கும், அந்த அபிஷேகம் பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு. ஆனால் நம்ம யோசிக்கிறது என்னென்னா, நம்ம கடவுளுக்கு வந்து நல்லபடியாக அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி கடவுள் வந்து நமக்கு நம்ம நல்லா இருந்தாலே வந்து எல்லாமே சரியாக வந்துடும். சரிங்களா? சரி, இதெல்லாம் தவிர்த்து நமக்கு வந்து கடவுள் வந்து நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறதுக்கு சான்றாக திரியில் எனக்கு வந்து திரியில் காமிக்குது. நிறைய விஷயங்கள் வந்து திரியில் காமிக்குது. இதை தவிர்த்து வந்து நான் யூடியூப்பில் பார்த்த வரைக்கும் ஒரு சிஸ்டர் வந்து போடுவாங்க, டெய்லி அப்டேட்ஸ் கொடுப்பாங்க. அவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை. அவங்கக்கிட்ட வந்து நான் என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தேன். பட் வந்து அவங்க நேற்று வீடியோவில் அது போட்டிருந்தாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் அது அவங்க போட்டதுக்கு. இப்போது நம்ம கடவுள் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு அந்த திரியில் வந்தது சரி, ஓகே இருக்கட்டும். அப்புறம் வந்து அந்த ஊதுபத்தியில் வந்து அந்த ஷேப்ஸ் வந்து நிற்கிறது, அந்த வேல் மாதிரி வந்து நிற்கிறது, அதை தவிர்த்து தூபத்தில் நம்ம பேசுகிற கான்செப்ட் எப்போவுமே வந்து தூபத்துலேயும் திரியிலையும் பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். இப்போ தூபத்தில் நமக்கு வந்து கடவுள் காட்சி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அது அந்த ஷேப் வர்றது, அதை தவிர்த்து கடவுளோட உருவம் வந்து வந்து நிற்குமான்னு கேட்டால் எனக்கு தான் ஆல்ரெடி வந்துருச்சு எங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஏங்க இப்படி பேசுகிறீங்க இதை பேசுகிறீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி கிடையாது. எனக்கு இன்னொரு தடவையும் கடவுள் வந்து காட்சி கொடுத்தாரு. அதை நான் வந்து நானே வந்து எனக்கு என்னமோ அந்த தூபத்தை வந்து சடனாக நான் வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தேன். கடவுள் வந்து நம்மளை வந்து இந்த அளவுக்கு வந்து பார்க்க செய்கிறாரு அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து காரணம் இருக்கும். ஆனால் அந்த காரணத்தை நம்ம புரிஞ்சிக்க கொஞ்சம் நாளாகும், கொஞ்சம் மாதமாகும், கொஞ்சம் வருஷமாகும், அப்படி நிறைய இருக்குது. சரிங்களா? இதை தவிர்த்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறப்போ நான் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணேன். ஸோ அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தில் கடவுள் வந்து அவ்வளோ வேல் வந்து நமக்கு ஒரு உருவமாக பார்க்க முடியுமா, கடவுளோட உருவம் அதில் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து நமக்கு நேராக பார்க்குறப்ப வந்து அது என்னமோ ஒரு ஷேப்பாக தெரிகிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் வந்து அது என்ன, இது வந்து என்னமோ உருவம் தெரியுதுன்னு நம்ம ஃபோட்டோ எடுப்போம். அப்படி ஃபோட்டோ எடுத்து பார்க்குறப்ப அந்த பஞ்சாமிர்தத்தில் அவ்வளோ அழகாக வந்து என்ன சாமி உருவம் வந்து அவ்வளோ கிளியராக வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தது. இது பாசிபிளாக இல்லையா அப்படின்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் கடவுள் நம்பிக்கை, இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து இதோட அருமை வந்து கண்டிப்பாக தெரியும். இதை தாண்டி வந்து கடவுளை நம்புகிறவங்களோ நம்பாதவங்களோ, கடவுளை நம்பாதவங்களுக்கு தான் கடவுள் வந்து எப்போவுமே தரிசனம் கொடுக்குறாரு. அதனால் வந்து நான் கடவுளை நம்பாதவ அப்படின்னு கிடையாது. கடவுளை வந்து நான் ரொம்ப நம்புவேன். ஆனால் வந்து அவர்கிட்ட போகிறதுக்கு எனக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை எப்பயுமே அமையலை. நான் என் வீட்டுக்காரர் மூலமாக வந்து கடவுளை வந்து நெருங்கி போனேன். ஆனால் வந்து முருகரை நெருங்கினா கண்டிப்பாக வந்து பெருமாளும் நம்ம கூட தான் இருப்பார். அதுக்கு சாட்சியும் என்கிட்ட இருக்குது. நான் கண்டிப்பாக வந்து அந்த இமேஜ் வந்து இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி வந்து அந்த அபிஷேகத்தப்ப நமக்கு கடவுளோட உருவம் அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தில் ஓம் மாதிரி தெரிஞ்சு அதில் ஒரு ஃபேஸ் மாதிரி வந்து வந்திருந்தது. ஸோ அதையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். ஃபுல் வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் எல்லா அப்டேட்ஸும் இதிலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு. சில சமயங்களில் நாம் நினைப்பது வேறு, நடப்பது வேறு. இதுதான் உண்மையான விஷயம். கடவுள் வந்து அவ்வளோ உருவமாக வந்து நமக்கு வந்து கண்ணால் தெரிஞ்சார். ஸோ தூபத்தில் வந்து நமக்கு வந்து பெருமாளே வந்து காட்சி கொடுத்தாரு. முருகன் இருந்தால் கண்டிப்பாக வந்து நாராயணரும் வந்து வருவார். நமக்கு பூ கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண ஸ்ரீமன் நாராயணருக்கும் அன்பை வெளிக்காட்டிய நம் முருகருக்கும் நாம் எப்பொழுதும் கடமைப்பட்டுள்ளோம். Thank you for வாட்சிங் my video. Please subscribe my video. Thank.